ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
விசுவாசத்தினாலே ராகாப் வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சொந்த உறவினர்களையே வீட்டில் சேர்த்துக் கொள்ள பயப்படுகிற இந்த காலத்தில் ராகாபின் சம்பவம் நமக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த ராகாபின் வாழ்வு இதற்கு மேலாக நமக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டுகிறது. எரிகோவின் எல்லையிலே வாழ்ந்தவளும் புறஜாதியை சேர்ந்தவளுமாகிய ராகாப் ஒரு விபச்சார பெண். மற்ற மக்களைப் போல் அவளும் இஸ்ரவேலை குறித்தும் அவர்களுடைய தேவனை குறித்தும் கேள்விப்பட்டிருந்தாள். அந்த தேவன் இஸ்ரவேலை தப்புவித்து நடத்துகிறவர் என்ற செய்தியும் அவளுக்கு தெரியும். இல்லை என்றால் வேவு பார்க்கிறவர்களை தன் வீட்டில் சேர்த்திருக்க மாட்டாள். சத்துருவுக்கு வீட்டில் இடம் கொடுப்பது சாவுக்கு ஏதுவான குற்றம் என்பது அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவள் செயல்பட்டாள். சிந்தித்து செயலாற்றக்கூடிய சூழ்நிலை அவளுக்கு இருக்கவில்லை. வாழ்வா சாவா என சிந்தித்து தெரிவு செய்யக்கூடிய நிலையிலும் அவள் இல்லை. தனது வாழ்வா அல்லது தனது சாவா, அதுவும் அவள் எதுவுமே யோசிக்கவில்லை. தன்னிடம் வந்தவர்களை காப்பாற்றினாள். தனது ஜீவனை அவள் மதிக்கவில்லை. அவளுடைய தீர்மானத்தின் ரகசியம் இஸ்ரவேல் தேவன் மேல் அவள் வைத்திருந்த விசுவாசம்தான். அந்த விசுவாசம் ஜீவனை துச்சமாக எண்ண நினைத்தது. அதற்காக அவளுக்கு சாவு வரவில்லை. பதிலுக்கு முழு குடும்பமே காப்பாற்றப்பட்டது. அவள் விபச்சாரிதான். ஆனால் அவளுக்குள் இருந்த விசுவாசம், அது நிமித்தம் அவள் செய்த தெரிந்தெடுப்பு இன்றும் மறக்கப்படவில்லை. விசுவாச பட்டியலில் எழுதப்பட்ட இரண்டு பெண்களில் இவளது பேரும் ஒன்று. வாழ விரும்புகிறவர்கள் மரிக்கவும் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்ற நல்ல பாடத்தை ராகாபின் வாழ்வில் நாம் காண்கிறோம். அதற்கு அவளுக்குள் இருந்த விசுவாசம்தான் காரணம். அவள் தன் சூழ்நிலைகளுக்கு மேலே எழுந்தாள். செத்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவேன் என்று உறுதி கொண்டாள். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் எப்படிப்பட்டது? உங்கள் தெரிந்தெடுப்பு எப்படிப்பட்டது? சிந்திப்போம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளுக்கென்றும் எங்கள் தேர்ந்தெடுப்புகளை செய்ய எங்களுக்குள்ளே இருக்கும் விசுவாசத்தை பலப்படுத்துங்க. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தருகிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பூரணமாய் அனுபவிக்க தடையாயிருக்கிற சகல தீமைக்கும் நீங்களாக்கி எங்களை காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தினரின் இருதயங்களையும் நீர் தங்கும் ஆலயமாக காத்துக்கொள்ள கிருபை தாங்க. கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பாராட்டும் இரக்கத்திற்காக, நன்மைகளுக்காக, தேவைகளை சந்திப்பதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, சிறு வணிகர்கள், தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அவர்களின் அனுதின தேவைகளை ஆசீர்வதிங்க. தங்கள் குடும்பத்தை பராமரிப்பதற்காக நாள்தோறும் உழைக்கிற இந்த மக்களுக்கு தேவையான உடல் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் தந்து காத்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்காகவும், வேலை இழந்தவர்களுக்காகவும், நஷ்டமடையும் நிலையில் உள்ள வியாபாரங்களை மூடும் நிலையில் இருப்பவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்கள் பிரயாசங்கள் முயற்சிகளை வாய்க்கச் செய்து ஆசீர்வாதமாக வாழ்வதற்கு தேவையான புதிய வழிகளையும் வாய்ப்புகளையும் திறந்தருள விண்ணப்பிக்கிறோம். கர்த்தாவே, தங்கள் முன்னேற்றத்திற்கு இடைஞ்சல்களாக எதிர்கொள்ளும் சவால்கள், பிரச்சனைகள் காரணமாக மனச்சோர்வடைந்திருக்கிற அனைவரையும் ஆசீர்வதித்து குணப்படுத்தி ஆற்றி தேற்றி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தீமை செய்கிற கண்களுக்கு சிறு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும், இந்த உலகத்தின் தீமைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை வாலிபர்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். ஆதரவற்றோர், ஒதுக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், தெருவோரங்களில் வாழ்வோர் சகல தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பாய் வாழவும், ஏற்ற உதவிகள் கிடைத்தளவும் உதவும் கரங்கள் நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்படவும் பாதுகாப்பாய் வாழவும் போக்குவரத்தில் தூதர்களின் காவலும் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டும் பலவீனமாய் மன துயரத்தோடு வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் பலப்படுத்தி உமது கிருபையால் வல்லமையால் உமது தழும்புகளால் வைத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அரசு தேர்வு மற்றும் ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் ஞானம், அறிவு, ஆரோக்கியம் தந்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். பயணம் செய்யும் ஒவ்வொருவரும் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் தவிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், இரட்சிப்பில் கலிகூறவும், பரிசுத்தாவியால் நிரம்பவும், ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்க வழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், அனைத்து மாநிலங்களிலும் அமைதி உண்டாகவும், ஆளுகிறவர்கள் சமாதானமான பாதுகாப்பான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்தும ஆதாய பணியில் தடைகள் அகலவும், தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் மீட்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கே சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.